மழையால் ஏற்பட்ட சேதங்களை ஆய்வு செய்ய வந்த ஆண்டிப்பட்டி எம்எல்ஏ காரை மலை கிராம மக்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு. இரண்டாம் தேதி பகல் பனிரெண்டு மணி அளவில் எம்எல்ஏ வாக்குறுதி அளித்ததை தொடர்ந்து கலைந்து சென்றனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகா வருசநாடு முதல் வாலிப்பாறை வரை பத்து கிலோமீட்டர் தொலைவில் மலை கிராமங்களுக்கு செல்லும் சாலையை புதுப்பிக்க ஐந்தாண்டுகளுக்கு முன்பு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலையில் தற்போது வரை குறிப்பிட்ட சில பகுதிகள் வனப்பகுதிக்குள் வருவதாக கூறி வனத்துறையினர் சாலை அமைக்க தடை விதித்தனர். இதனால் பத்து கிலோமீட்டர் நீளமுள்ள சாலையில் மூன்று கிலோமீட்டர் தூரம் வரையில் மட்டுமே சாலை அமைக்க முடியாத நிலை ஏற்பட்டது. தற்போது வரை இந்த பகுதியில் வாகனங்கள் செல்ல முடியாத அளவிற்கு சேதமடைந்து உள்ளது. இருப்பினும் வேறு வழியில்லாமல் சேதமடைந்த சாலை வழியாக முப்பதுக்கும் மேற்பட்ட மலை கிராம மக்கள் சென்று வருகின்ற நிலையில் வனத்துறை தடையால் பாதியில் நிற்கும் சாலையை முழுமையாக செய்து தர வேண்டும் என தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகின்ற நிலையில் மழை சேதங்களை ஆய்வு செய்ய ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன் வாகனத்தோடு மயிலாடும்பாறையில் வந்தபோது அப்பகுதியில் வழிமறித்து முற்றுகையிட்ட வாலிப்பாறை, தும்மக்குண்டு உள்ளிட்ட மலை கிராம மக்களைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட மக்கள் எப்போது இந்த சாலை வரும், சாலையை புதுப்பிக்க இதுவரை என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள் என கேள்வி எழுப்பியதோடு தங்களுக்கு இந்த சாலையை விரைந்து அமைத்து தராவிட்டால் தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் ஓட்டு கேட்டு எந்த வாகனம் வந்தாலும் வழிவிட மாட்டோம் என்று கூறியும் பெரிய அளவில் போராட்டங்களை நடத்துவோம் என கூறியும் சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜனிடம் வாதம் செய்தனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்ட சூழ்நிலையில் மலை கிராம மக்கள் மயிலாடும்பாறை திமுக கட்சி அலுவலகத்துக்கு அழைத்து வரப்பட்டு சாலை பணி குறித்து எடுத்துள்ள நடவடிக்கை குறித்து எம்எல்ஏ மகாராஜன் விளக்கி கூறினார். மேலும் சாலையை அமைக்க முயற்சிகள் செய்து வருவதாகவும் வனத்துறையிடம் அடுத்த பதினைந்து நாட்களுக்குள் உரிய அனுமதி பெற்று தருவேன் என உறுதியளித்தார். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது.